ஹேய்,
அப்புறம் பெட்டிக்கார எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும்பா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ஏன் வந்தோடனே ஒரு மாதிரி இருக்கீங்க?
நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிடல, பசி எடுக்கல, அதனால சாப்பிடல.
ஏன் சும்மா நடிப்ப கள்ளி.
இல்ல இன்னைக்கு நான் ஆமா ஆ ஆ. அப்புறம் ஆள் ரெண்டுக்கு மச்சான், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
வீட்டுல எல்லாம் சௌக்கியமா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
சாப்பிட்டியா என்னம்மா?
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நல்லா இருக்குல்ல?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறம் மருதாக்காரரே நீங்க எப்படி இருக்கீங்க? சரி அதானே, என் வந்தோடனே வாய்ஸ் தான் கிண்டல் பண்ண வேலையா போச்சு. ஆ, அப்புறம் தலைக்காரர் நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ
நல்லா இருக்கீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா சரி பெட்டிக்கார போமா.
ஆ ஏ போ போவா போவா.
எங்க
இல்ல போமான்னு கேட்டா சரி அப்ப
வந்த திறமைய காட்டணுமே, நீங்க எங்க ஏஞ்சி போறீங்க?
திறமையே காட்டவா? நீ போமாங்க அப்ப நீ கூப்பிட்டவளேன்னு நான் சடக்குன்னு கிளம்பிட்டேன்.
ஐயோ நீங்க வேற.
சோ ஐயா.
ஆ சரி போமா.
ஆ
ஆ கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சி திம்பே நடி, ஓஞ்சி போனே நடி உன ஒரு தடவை பார்க்கையில காஞ்சி போனே நடி உன காணாத பொழுதுல
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்சா ஒன்ன மிஞ்ச யாரும் இல்ல.
மறந்தே ஒரு முறா போக்காத ஒண்ணும் இல்லை.
வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்சா ஒன்ன மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் பக்கம்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒன்ன மட்டும் ஒன்ன பார்க்க தாய்ப்பால போட்டுக்கலாம். அடிச்சிருக்கேன் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே மன்னத்தை பறிக்க.
அடி கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நெடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நெடி.
அடி ஒத்த ரூபா தாரேன், நான் உடம்பு தட்டு தாரேன், ஒதுக்கிட்டு வாடி நம்ம உட பக்கம் போவோம். பத்து ரூபா தாரேன், ஒரு படப்பு கங்கிலி தாரேன், பத்து கடிக்கிட்டு வாடி நம்ம படப்பு பக்கம் போவோம். ஓட்ட ஜட கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னாலே நான் வாரேன் குத்தம்மா, காதோரம் லோலாக்கு முத்தம்மா. அப்படியே உட்காருங்க, ஒண்ணும் இல்ல.
ஆ பெட்டிக்காரே.
சவுண்ட் ஃபுல்லா வச்சுக்கோ. இங்க கேக்குதுண்ணே. இன்னைக்கு சார் மைக்கு கொடுங்க.
ரெண்டு பேத்துக்குமா?
ஆமா,
இங்க வர்றாப்பா. என்னம்மா போட்டி?
நானே பாடி அங்கேருந்து ஒவ்வொரு ஆள் வருவேனா? ஆமா, நானே அங்கேருந்து வருவேனா?
எப்படி நீயா பாடி?
பெட்டிக்கார இங்கே பெட்டி மட்டும் அமுக்குங்க.
பெட்டியை மட்டும் அமுக்கவா?
அவர் பெட்டியை மட்டும் தான் அமுக்க வந்திருக்காரு.
ஆ அடுத்த ரெண்டு போமா. எல்லரிசி ஓவியமே மச்சான், எல்லரிசி ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பியுள்ள
ரீதி ஓபியமே உனக்கு எனக்கு ஏத்த லட்சியமே,
எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பியுள்ள நானும் வெண்பரப்ப ஆனேனையா, சித்திரத்தை நம்பியுள்ள நானும் வெண்பரப்ப ஆன.
தன்ன நானே தானே நன்னே தனனே தனன நானே தானே நன்னே. எல்லா ரீதி ஓபியமே கண்ணே எனக்கு ஏத்த லட்சியமே. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலு தெரிஞ்ச வண்டி, நகரிக அழிஞ்ச வண்டி, நல்ல வண்டி, ஓட்ட வண்டி. ஏ ஒக்கலமாமா, ஏ மாட்டிக்கிட்டா, ஏ ராணுமில்லாமா, ஒளிஞ்சு நிக்கிற காரு அதை பிடிக்கி விட்டது யாரு? ஏ கத்தடிக்க பாப்பு ஒண்ணு நந்தரமா, ஏ ஒட்டைக்கிட்ட ஓட்டக்காரு பஞ்சராகி போச்சு. ஏ உன்ன போல வத்மரே பத்து வண்டி நல்ல வண்டி கிடலாமா மாட்டிக்கிட்டா ராமடி ராமா. கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருகவணி போட்ட பிள்ளை, கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருகவணி போட்ட பிள்ளை, கண்ணத்தி பிள்ளை பிள்ளை பிள்ளம்மா எல்லா காரியமா வந்து கேட்டலம்மா.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். நான் உள்ளதே செய்வேன், நான் நல்லதே செய்வேன். அடி தன்னா நானா, அடி தன்னா நானா, எப்பயுமே வெட்டி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பச்சை பார்வை தீராதடி மச்சாங்கூரி மாறாதடி, பச்சை பார்வை தீராதடி மச்சாங்கூரி மாறாதடி. தேவியே தந்தனா பூசமா தந்தனா. அடி கண்ணங்கருத்தகிளி கட்டழகி தொட்டகிளி அண்ணனோட போட்டாளடி, செல்லம்மா துண்ட மொழி கேட்டாளடி. அடி கண்ண கருத்தகிளி கட்டழகி தொட்டகிளி அண்ணனோட போட்டாளடி, என் செல்லம்மா சொன்ன மொழி கேட்டாளடி. பண்ணாங்குழியாட வாடி, அடி பண்ணாங்குழியாட வாடி, நீ பொல்லாப்பு செஞ்சையில போற வழி போடி, பண்ணாங்குழியாட வாடி. ஊருக்குள்ள அடி ஊருக்குள்ள இருக்குதடி நூறு முகம், அட உன்ன நினைச்சு சாகுராண்டி சாகுராண்டி யாரு முகம். பல்லாங்குழியாட வாடி, அடி பல்லாங்குழியாட வாடி. அடி மயிலாடும் பதையில நாங்க ஆடி இருப்போம், வீங்காட்டி பொட்டலில மெடலு வாங்கி இருப்போம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. அடி திருச்சி சேலம் தஞ்சாவூர் காமி பொள்ளாச்சி போனோம், ராணி போல நாட்டியமான பொறுப்போம் நானே. பேரு பட்ட சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தோம், பெரியவங்க கையில தான் பரிசு பல பட்டு வந்தோம். ஆட்டு மட்டுமில்ல என்னை யாரும் ஜெயிக்க வரல. ஒத்தருவாதாரே ஒத்தருவாதாரே அடி ஒண்ணு புக்கட்டிருந்தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். அடி பத்து ரூபாய் தாரே ஒரு பதக்கு நங்கிடி தாரே, பச்சைக்கிளி வாடி நல்ல படப்பு பக்கம் போவோம்.
அடி நஞ்ச பஞ்ச தாரேன், நான் கோட்டை எழுதி தாரேன். வாமா நீ வெத்தலை காட்டுக்கு போவோம்.
பிரான் பெட்டி ஆட்டமா நல்லா இருந்துச்சா?
ஆ,
சூப்பர்மா, கொளுத்துட்ட.
ஏன் கூட போட்டியாம்பா பாத்தியா?
அப்படியா?
ம் ம் சரி, உனக்குன்னு ஒரு ஆளை போட்டு கூப்பிடு.
நான் நான் சொல்ல நீங்க நம்பிட்டு மாட்டீங்களா?
அவளை கூப்பிட்டுருங்க.
ம் ஆமா.
கூப்பிடுமா? ஓஹோவா?